விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் mattusanthai வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கே அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இன்றைக்கி எத்தனை கன்று வாங்குனீங்க? ஒரு கன்று தான் வாங்குனீங்களா? இந்த கன்று என்ன விலைங்கண்ணா? 35,000. பல்லு போட்டுருச்சா? பல்லு என்ன போடலை. அவங்க என்ன விலைண்ணா சொன்னாங்க? 38 ரூபா சொன்னாங்களா? 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? பக்கம்தானா? பக்கம்தான். அதான் தலைவா, பக்கம்தான். சரிண்ணா. நண்பர்களே பாருங்கள், இது ப்ரீடு வந்து கொஞ்சம் நல்ல ப்ரீடாக தான் இருக்குங்க. கொம்பு எதுவும் சுடலை, தெளிவாக இருக்குது. நான் காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்பில் தான் இருக்குது. கிடேரி நல்ல நெட்டு நிலை இருக்குதுங்க. நல்ல தெளிவான ப்ரீடு. ஓரளவுக்கு அனுசரித்து எடுத்திருக்காங்க. விலை பரவாயில்ல இன்றைக்கி. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா இந்த கிடேரி என்ன விலைக்கு எடுத்தீங்க?
37 ரூபாண்ணா. எல்லாம் நம்ம 40 ரூபாய்க்கு கணக்காகி போச்சு எல்லாம் வாடகை எல்லாம் நாங்கள்.
37,000மா? ஆஹா. எந்த ஊருங்க நீங்கள்?
ஆமாம், இங்கே பெரியமுத்தூர் டேம்.
லோக்கல் தான். ஆ சரிண்ணா.
ஆ லோக்கல் தானே.
நண்பர்கள் இந்த கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கிடேரியாக இருக்குது. கொம்பு சுடாமல் தான் இருக்குது. ஆனால் அசவுல தாங்க இருக்குது. ஏன்னா அசவுல இருக்குது பரவாயில்லையா உங்களுக்கு? சுழி சுழியெல்லாம் அசவுல நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
ஆ சுழி பரவாயில்லண்ணா, சுழி
ஆ சரிங்கண்ணா.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
என்ன விலை தான் சொன்னாங்கண்ணா?
ஆ 40 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க.
ஆ ஆ நீங்கள் ஃபைனலாக எடுத்தது?
ஃபைனலாக 38 ரூபா, எல்லாம் 40 ரூபா வாடகைலாம் 40 ரூபா வந்துடும்.
அதான் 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 அதான். சரிண்ணா. கிடேரி நல்ல கிடேரிண்ணா. நல்லா கரெக்டாக பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். சரிண்ணா, ஓகேண்ணா.
அண்ணா 17 ரூபா சொல்லுங்க.
அண்ணா இந்த கண்ணை எவ்வளோ கேட்குறாங்க?
இது ஆனால் 17,000 சொல்லுதுன்னா 15,000 கேட்குறேன்.
15,000 கேட்குறாங்களா? அண்ணா இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மி தானே.
கம்மி தானா? இன்றைக்கி எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
நீங்கள் என்ன 7 அணா கொண்டு வந்தாண்ணா, இன்னும் 2 அணா இருக்குது.
7 கன்று கொண்டாந்தீங்களா? இது நம்மளுது தானா?
இதெல்லாம் வேற ஆளுங்கண்ணா.
சரி, நம்மளுதெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
நம்மளதெல்லாம் கொடுத்துட்டா இது ஒன்று தான், ஒன்று ஒன்று
இது ஒன்று மட்டும் நிற்குதா? சரிண்ணா. இன்றைக்கி சந்தை நிலவரம் கொஞ்சம் டவுனு தான்.
கொஞ்சம் டவுன் தானே.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இந்த கன்று பாருங்கள், கிராஸ் பிரீடு தான். 18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. கன்று வந்து நல்ல கன்றுங்க, நல்ல கிராஸ் தான், நல்ல வெயிலுக்கு அடாப்ட் கூடிய கன்று தான். ஆனால் கொஞ்சம் இலப்பாக தாங்க இருக்குது. 18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. கன்று நல்லா தெளிவாக இருக்குங்க, நல்லா கருங்காம்பில் நல்லா சூப்பரான கண்ணாக இருக்குது.
அல்ல இது பல்லு போடுறேன்.
நண்பர்கள், இந்த கன்றும் இந்த அக்கா வாங்கியிருக்காங்க. இந்த அக்கா தான் வாங்கியிருக்காங்க. அக்கா என்ன விலைக்குக்கா வாங்கினீங்க? 15,000க்கு வாங்கியிருக்காங்க. கன்று இந்த கன்று கொஞ்சம் இழப்பாக தாங்க இருக்குது. ஆனால் கொஞ்சம் நம்ம போய் கொஞ்சம் தேற்றணும். 15,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. அக்கா அந்த பக்கம் ஓட்டுங்க. கொஞ்சம் பெருமுடி பாஞ்சிருக்குங்க, இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணணும் கண்ணை. அதனால தான் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த கன்று பாருங்கள், இந்த அம்மா கொண்டாந்துருக்கு வாங்கியிருக்காங்க. 15,500க்கு வாங்கியிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் பெருமுடியாக தான் இருக்குது. கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணணும். கண் அப்படியே ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் அப்படியே நிற்கிதுங்க. எப்படின்னா கொஞ்சம் அந்த படபடப்பு சுறுசுறுப்பு அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்படியே நிற்கிது. அம்மா இது என்ன விலைக்கு வாங்குனீங்க? சரி சரி சரி. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்க கெடேரி எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. வெளி மாவட்டங்களுக்கு நிறைய வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்ல நல்ல ப்ரீடாக இருக்குது. இது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் இருக்கக்கூடிய கிடாரிகள், கண்ணுக்குட்டிங்க, கிடாரிங்க. கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்கிறது, கொஞ்சம் கிராஸ் ப்ரீடில் இருக்கிறது, அந்த மாதிரி. காரிமங்கலத்தை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸ் ப்ரீட்லேயும் கிடைக்கும், நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் கிடைக்குங்க காரிமங்கலத்தில். இதெல்லாமே பாருங்கள். இன்றைக்கி வந்து ஜெர்சி வந்து வரவு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க ஜெர்சி கிடாரிகள். அதாவது நமக்கு முசிறியிலேருந்து ஒரு அண்ணன் வந்திருந்தார் ஜெர்சி கிடாரி வேணும்ன்ட்டு. அவருக்கு வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. வியாபாரிகள் வந்து படபடன்னு வாங்கி கட்டிடுறாங்க. ஏங்கண்ணா எந்த ஊருக்காரர் நீங்கள்?
நாங்கள் சேலம் முகுடஞ்சாவடி.
சேலம். இந்த கண்ணெல்லாம் நீங்கள் வாங்கி கட்டியிருக்கீங்களா?
நான் அதில் ஒரு 10 கன்று வாங்கியிருக்கேன்.
எத்தனை பேர் சேர்ந்து கட்டியிருக்கீங்கண்ணா?
நான் மட்டும் இதில் 10 வாங்கியிருக்கேன்.
நீங்கள் மட்டும் 10 வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வேறு இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு. சரி சரிங்கண்ணா. பாருங்க, ஒரு அண்ணன் மட்டுமே 10 கன்று வாங்கியிருக்காரு, வியாபாரி தான்.
இங்கே பாருங்கள், இது வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. 37,500 ரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. கன்று இன்னும் பல்லு போடலைங்க, நல்ல ப்ரீடில் இருக்குது. 37,500 ரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு போடல. கன்று நல்ல ப்ரீடில் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ரீடு பாருங்கள் எப்படி இருக்குது. ப்ரீடு நல்ல ப்ரீடாக இருக்குங்க. நல்ல பேட்சும் இருக்குது, நல்ல ப்ரீடும் இருக்குது. கொஞ்சம் வளர்ப்பு பத்தலை, ஆனால் ரெடி ஆயிக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கன்று வந்து ஐயா வாங்கியிருக்காரு. கன்று வந்து கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான், சுழி சுத்தமாக இருக்குங்க. கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான். இதுவும் கொஞ்சம் இழப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கை கால் ஊக்கம் கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கும். ஐயா, அந்த கன்று என்ன விலைக்கு வாங்குனீங்க? 29,000க்கு வாங்குனீங்களா? 29,000க்கு வாங்கியிருக்காங்க. கன்று கொஞ்சம் நம்ம போய் பக்குவம் பண்ணோம்னா தேறிக்குங்க கன்று. சரிங்க. இன்றைக்கி வந்துட்டு காரிமங்கலத்தில் கெடேரிகளோட வரவு கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருக்கு. அந்தளவுக்கு வரல. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக இருக்கும் கெடேரிகள். இன்றைக்கி வந்து கெடேரிகளோட வரவு கொஞ்சம் கம்மி தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி தாங்க ஆகுது. 8 மணிக்கே கெடேரிகள்லாம் இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிராஸ் பிரீடு தாங்க இந்த கண்ணெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு வந்து அடாப்ட் ஆகிக்கும். இந்த கன்று கெடேரி பாருங்கள், 46,000 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் வந்து பல்லு போடலை. ப்ரீடு இருக்குங்க, கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான். 100க்கு வந்து ஒரு 60% ப்ரீடுங்க. 45 ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து 45 ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம், 46 சொன்ன நம்பர்.
ஃபைனலாக என்ன விலைனா கொடுப்பீங்க?
ஒரு 40 41 வந்தால் கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க. பாருங்கள், இந்த கன்று வந்து நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. ஆனால் ப்ரீடு கம்மி தான், ஆனால் தெளிவான கன்றுங்க. ஒரு கன்று இருந்தாலும் தெளிவான கண்ணாக இருக்கும். ஆனால் இந்த கன்று என்ன விலைக்கு சொல்கிறீங்க?
இது 20 ரூபாய்க்கு வேணும்.
20,000மா? வாங்கியிருக்கீங்களா? கொஞ்சம் சொல்லியிருக்கீங்களா?
வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கினதா? ஓ, இவர் வாங்கியிருக்காரு அண்ணன். நல்லா தெளிவான கண்ணை வாங்கியிருக்காருங்க. இங்கே பாருங்கள், நல்ல முக லட்சணமாக இருக்கட்டும், கை கால் ஊக்கமாக இருக்கட்டும், நல்லா தெளிவாக இருக்குது. கன்று வாங்கலாங்க 20 ரூபாய்க்கு. இது எல்லாமே பாருங்கள் கிராஸ் தாங்க, நல்ல தெளிவான கிராஸ் பிரீடு.
இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிற கிடேரிகள் எல்லாமே இதெல்லாம் வாங்கி கட்டின கிடேரிகள் தான். வியாபாரிகள் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கன்றுக்குட்டிகள்லாம் ஒரு 10,000, 15,000, 12,000 அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிங்க. கிராஸ் பிரீடுங்க, ஜெர்சியில் இருக்கக்கூடிய பிரீடு. இங்கே பாருங்கள், இதெல்லாமே ஜெர்சி பிரீடுங்க. இங்கே இருக்கிறதுல மேக்ஸிமம் வந்து கொம்பு இருக்காதுங்க. கொம்பு இருக்காத கிடேரிகள் தான் இங்கே அதிகமாக வரும். கொம்பு இருக்கிறது இங்கே வராதுங்க. ஏதோ 1 2 வருங்க. இதெல்லாம் பாருங்கள், வத்தக்கரவை மாடு வாங்கி கட்டியிருக்காங்க. பாருங்கள், வத்தக்கரவை மாடெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். வத்தக்கரவை மாடெல்லாம் நிறைய வாங்கி கட்டியிருக்காங்க இங்கே. ஜெர்சிலாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் பாதி மாடு வந்து கேரளாவுக்கு பயணிக்குதுங்க. நண்பர்கள், இந்த வாரம் வியாபாரிகள் வந்து சொல்கிறாங்க, கைக்கறவை மாடுகள்லாம் கம்மியாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வரல கைக்கறவை மாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏ எங்க மாடு சொல்லுங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ம். ஆ.